Hello friends, welcome to Learner channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி இறால் கிரேவி. வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வானல் நல்லா காஞ்சிருச்சு. காஞ்ச உடனே எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. அடுத்தது மசாலா ஸ்பைசஸ்லாம் போட்டுக்கிட்டு நல்லா பொரிய விட்டுக்கிட்டு இப்போ ரெண்டு ச மீடியம் சைஸு வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக கூட கொஞ்சம் சால்ட்டு போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா வெங்காயம் நல்லா வதங்கி வரும். பாருங்கள், நல்லா கை விடாமல் கலந்து விட்டுகிட்டே இருங்க. நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. நல்லா வெங்காயமும் நல்லா வதங்கிடுச்சு. நெக்ஸ்ட்டு ரெண்டு பச்சை மிளகாய் கீரி ஆட் பண்ணிக்கிட்டேன். அதையும் கா ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. கூட இஞ்சி பூண்டு தட்டி ஆட் பண்ணியிருக்கேன். நான் கம்மியாக இருந்ததுனால தட்டி ஆட் பண்ணிக்கிட்டேன். இதுவே உங்கள்கிட்ட பேஸ்ட்டாக இருந்துச்சுன்னா அதை கூட ஆட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு வாசனை நல்லா போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு தக்காளி ரெண்டு தக்காளி பழம் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ முன்னாடியே ஃபஸ்ட்டு நம்ம வந்து சால்ட்டு போட்டதுனால நல்லாவே வதங்கி வரும். நல்லா வதக்கி எடுத்துக்குங்க. பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கொஞ்சமாக புதினா தழையும் கருவேப்பிலை தழையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதங்கணும்னு அவசியம் கிடையாது. ஓரளவுக்கு நல்லா கலந்து விட்டதுனாலே போதும். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இறாலை வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு இறாலை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருந்தோம். அதையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா கலந்து விட்டு இருக்கேன். சின்ன இறால் தான், கொஞ்சம் நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும் இறால். நல்லா கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ பாருங்கள், இறாலே கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். இப்போ மசாலா ஆட் பண்ணிக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு கார மிளகாத்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம் இந்த இறாலில். பாருங்கள், நல்லா இறால் தண்ணி விட்டுருக்கிறதுனால மசாலா நல்லா கலந்து வரும். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம வந்து இறால் வந்து முங்குற அளவுக்கு மட்டும் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப அதிகமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டால் இறால் நல்லா வெந்துடும். கொஞ்சம் சாஃப்டாக இருக்கணுன்றதுக்காக கொஞ்சம் கம்மியாகவே தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அது முங்குற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணாலே போதும். பாருங்கள், நல்லா தண்ணி இதுவே போதுமானது. இப்போ கொஞ்சமாக லாஸ்ட்டாக சால்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கிரேவி பக்குவத்தில் அப்போ தான் இருக்கும். ரொம்ப தண்ணி விட்டிங்கன்னா தண்ணியாக இருக்கும் கிரேவி. அதனால் கொஞ்சம் கிரேவி கட்டியாக இருக்கணுன்றது கம்மியாக தண்ணி விட்டுக்கலாம். சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ மூடி போட்டுடலாம். நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு குக் ஆகட்டும். நல்லா இறால் பாருங்கள், நல்லா வெந்துச்சு. சாஃப்டாகவும் இருக்கும் இறால் கிரேவி. பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். சூப்பரான இறால் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you thank you for வாட்சிங்.